கேப்டன் என்ற ஒரே காரணத்தால் தப்பிக்கும் சூரியகுமார் பேட்டிங்கில் படுமோசம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் வெறும் ஐந்து ரன்களில் ஆட்டமிழந்து ரசிகர்களை மீண்டும் ஏமாற்றினார். சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து பேட்டிங்கில் இந்திய அணிக்காக தடுமாறி வருவது மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படுகிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை பிப்ரவரி ஏழாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் பேட்டிங்கில் தடுமாறி வருகிறார். இது அணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தலாம். இன்றைய ஆட்டத்தில் கூட சூரியகுமார் யாதவ் கடைசி வரை நின்று விளையாடியிருந்தால் நிச்சயம் இந்தியா போராடியாவது தோல்வியை தழுவியிருக்கும். இல்லை என்றால் வெற்றியை பெற்றிருக்கும். ஆனால் இந்திய டி டுவெண்டி அணியின் பேட்டிங் முதுகெலும்பாக இருக்க வேண்டிய சூரியகுமார் யாதவ் சுமையாக மாறிவிட்டார் என்பதே காலக்கொடுமையாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சூரியகுமார் யாதவ் டி டுவெண்டி போட்டிகளில் பதினேழு இன்னிங்ஸில் விளையாடி மொத்தமாகவே இருநூறு ரன்களை தான் அடித்துள்ளார். இவருடைய பேட்டிங் சராசரி பதினாலு என்ற அளவில் மிகவும் குறைவாக உள்ளது. மேலும் சூரியகுமாரின் ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி இருபத்தாறு என்ற அளவில் உள்ளது. மூன்று டக் அவுட் ஆகியும் இருக்கிறார். அதிகபட்சமாக நடப்பாண்டில் ஆட்டமிழக்காமல் நாற்பத்தேழு ரன்களை அடித்துள்ளார். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு பிறகு சூரியகுமார் யாதவ் மொத்தமாகவே இரண்டு அரை சதம் தான் அடித்திருக்கிறார். அதில் ஒன்று வங்கதேசத்துக்கு எதிராகவும் இன்னொன்று இலங்கைக்கு எதிராகவும் அடித்திருக்கிறார். டி டுவெண்டி கிரிக்கெட்டில் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் முப்பத்தி மூணு இன்னிங்ஸில் விளையாடி மொத்தமாக எழுநூற்றி முப்பத்தி ஓரு ரன்கள் அடித்திருக்கிறார். இதில் அவருடைய சராசரி இருபத்தி நாலு என்ற அளவில் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு ஆண்டில் குறைந்த சராசரியை வைத்திருக்கும் இந்திய கேப்டன் என்ற பெருமையும் தற்போது சூரியகுமார் யாதவ் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோனி பேட்டிங் சராசரி இருபத்தி மூணு என்ற அளவில் வைத்திருந்த நிலையில் தற்போது சூரியகுமார் யாதவ் பதினாலு புள்ளி மூணு ஐந்து என்ற அளவில் தனது பேட்டிங் சராசரியை வைத்திருக்கிறார். இன்னும் மூன்று போட்டிகள் எஞ்சியுள்ள நிலையில் இதில் ஏதேனும் அவர் ரன் அடித்தால் மட்டுமே மோசமான ரெக்கார்டிலிருந்து அவர் பாதுகாக்க முடியும்.